ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Srividya Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மகாளயபட்ச அமாவாசை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த மகாளயபட்ச அமாவாசைக்கு என்ன சிறப்பு, இதுதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கேள்வி. மகாளயபட்ச அமாவாசை என்பது புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ஆகும். புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே மகாளயபட்சம். அதாவது முன்னோர்கள் இந்த பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்புலத்தார் வழிபாடும்பாங்க. நம்ம இறந்து போறவங்க தெற்கு பகுதியில் இருப்பாங்க. அந்த தெற்கு பகுதியிலிருந்து நம்ம பூமிக்கு வரக்கூடிய அந்த நிகழ்வை தான் இந்த மகாளயபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. பட்சம் அப்படின்னா பதினைந்து நாள் அப்படின்னு அர்த்தம். மாதம் அப்படின்னா முப்பது நாள், வாரம் என்றால் ஏழு நாள், பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் அப்படின்னு அர்த்தம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களுமே மகாளயபட்சம். இந்த மகாலயபட்சத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்து விரதம் இருந்தால் ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது மகாளயபட்ச அமாவாசை என்று விரதம் இருப்பது. இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளயபட்ச அமாவாசை என்று நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. வீட்டில் வந்து அவர்கள் படத்தை வைத்து ஒரு பொழுது விரதமாக இருந்து மதியம் விரதம் விடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போது இந்த மகாளயபட்சம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த முறை வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக வருகிறது. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த மகாளயபட்ச அமாவாசை நிகழ உள்ளது. இந்த அமாவாசை அன்று கண்டிப்பாக காகத்துக்கு சாதம் வைங்க, விரதம் இருங்க, அது ரொம்ப விசேஷம். அதே போல் பக்கத்தில் ஏதாவது பசு மடங்கள், கோசாலைகள் இல்லை கோ சமிதிகள் இருந்தால் அந்த பசு மடத்துக்கு சென்று பசுவுக்கு உணவு கொடுங்க. அருகம்புல், அகத்திக்கீரை, வாழைப்பழம், உங்களால் என்ன முடிகிறதோ அந்த பசு சாப்பிடக்கூடிய பொருளை உங்கள் கையால் கொடுத்து அந்த பசுவை தொட்டு வணங்குனீங்கன்னா இந்த முன்னோர்கள் இருக்கக்கூடிய அந்த சாபங்கள், முன்னோர்களால் வரக்கூடிய அந்த திதி தர்ப்பணம் கொடுக்காம விட்ட அந்த பாவங்கள் இதெல்லாம் விலகும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் எதுக்காக வேண்டி அப்படின்னா, நமக்கு ஒருவேளை குழந்தை பாக்கியம் தடைப்பட்டாலோ அல்லது திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது வீடு கட்டும்போது தடை வந்தாலோ, மாதிரி என்ன தடைகள் வந்தாலும் என்ன குழப்பங்கள் வந்தாலும் இந்த அமாவாசை என்று முன்னோர்களை வழிபட்டாலோ விரதம் இருந்தாலோ அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் பசுவை பூஜை செய்து பசுவை வணங்குவது ரொம்ப விசேஷமானது அமாவாசை என்று. அன்னதானம் செய்வது ரொம்ப புண்ணியமானது. இருக்கிறதுலே தானங்களே சிறந்தது நிதானம், அடுத்து அன்னதானம். அன்னதானம் பண்ணால் அந்த அமாவாசை என்று பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப புண்ணிய செயல்கள் வரும். அதே போல் அன்னதானத்துக்கு அரிசியை நம்ம கொடுக்கலாம், தானமாக கொடுக்கலாம். அல்லது கோயில்கள் பூஜைகளுக்கு அரிசி தானம் கொடுக்கலாம். இது மாதிரி புண்ணிய காரியங்கள், புண்ணிய செயல்கள் இந்த அமாவாசை என்று செய்வது அந்த முன்னோர்கள்ட்டிருந்து வரக்கூடிய நன்மைகளை நமக்கு கொடுக்கும்.
அமாவாசை விரதம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அப்பா இல்லாதவங்க தான் இருக்கணும். அம்மா இல்லாதவங்க வந்து விரதம் இருக்கக்கூடாது. அப்பா இல்லாதவங்க மட்டும்தான் இருக்கணும். ஒருவேளை ஒரு பெண் குழந்தையாக இருக்கிறது, அந்த பெண் குழந்தை வந்து கணவர் இல்லை, அவருக்கு அந்த பெண்ணுக்கு கணவர் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒருவேளை அப்பா இருந்தால் விரதம் இருக்கக்கூடாது. அதாவது அப்பா இல்லாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மகாளயபட்ச அமாவாசை விரதம் இருக்கணும். கணவர் இல்லாமல் இருக்கு, ஆனால் எனக்கு வந்து அப்பா இருக்கு, மாமனார் இருக்கு அப்படின்னா விரதம் இருக்கக்கூடாது. மாமனாரும் அப்பாவும் இல்லாதவர்கள் தான் பெண்கள் இருக்க வேண்டும். ஆண்களை பொறுத்த மட்டும் அப்பா இல்லைன்னா விரதம் இருக்கலாம். அப்பா இருந்து அம்மா மட்டும் இருந்தால் சும்மா சாமி மட்டும் கும்பிடணும், விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் குறிப்பிட்டிருக்கு. அதே போல் காகத்துக்கு சாதம் வைப்பது, இந்த காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நம்ம முன்னோர்கள், நம்ம வழி வழியாக இருந்த அந்த மூதாதையர்கள் அந்த காக வடிவில் வந்து அதை சாப்பிடுவாங்க என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. காகத்துக்கு நம்ம சாதம் வச்சுட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். சில பேர் காகத்தை தேடி போய்கிட்டே இருக்காங்க, எங்கே காக்கா இருக்குது நாங்கள் போய் சாப்பாடு வைக்கணும்னு தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடக்கூடாது. காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வழிபடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.